ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் இந்த vlog. ரொம்பவே பாசிட்டிவான vlog. அது வந்துட்டு அம்மன் திருவிழா, அதுவும் எங்கள் ஊரில் இப்போ தான் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் நடக்குது. ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போகும். அதுக்கு நம்ம முதல்ல வந்துட்டு அந்த பால் குடத்தை எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துப்போம். அவங்க ரெடி பண்ணுற கேப்பில் வந்துட்டு நான் என்ன பண்ணேன்னா, என் அக்கா பையன் கூட போய் ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தேன். அவன் கூட கொஞ்ச நேரம் விளையாண்டு முடிச்சுட்டு வந்து திரும்பி பார்க்குறதுக்குள்ளே அந்த பால் குடம் எல்லாத்துக்குமே வந்துட்டு இது ஆரத்தி எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அதை பார்க்க ரொம்பவே வந்துட்டு கொஞ்சம் பாசிட்டிவாக இருந்துச்சு. அது முடிச்சதுக்கப்புறம் அவங்க வச்சுருந்த அந்த தேங்காய் எல்லாத்தையும் உடச்சி, அந்த தேங்காய் எல்லாத்தையும் எடுத்து உடச்சிட்டு அவங்க தட்டில் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க வச்சுருந்த அந்த பால் பழம் அந்த வெத்தலை பாக்கு எல்லாத்தையும் வாங்கி வந்துட்டு இவங்க வச்சுக்கிட்டாங்க. அதை வாங்கி வச்சுட்டு அந்த பால் குடத்தை எடுத்து அவங்க தலையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு முருகன் கோயிலை வந்துட்டு ஒரு சுற்று சுற்றி வந்துட்டு ஊருக்குள்ளே போயிட்டு சுற்றி வரணும். இதுதான் ப்ரொசீஜர். அதுக்கப்புறம் சுற்றி வந்ததும் போயிட்டு அம்மன் கோயிலில் போய் வச்சிடணும். பட் ஆனால் இந்த வெயிலில் இவங்க எப்படி தான் வந்துட்டு வெறும் காலில் நடந்து போகிறாங்கன்றது தெரில. பட் ஆனால் ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. எங்கள் சித்திலாம் வந்துட்டு அவங்க கால்லாம் வந்துட்டு பொத்துடுச்சுன்றாங்க, ரொம்ப கஷ்டம். பட் அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது, சாமி வேண்டுதல் இப்படி தான் இருக்கும் அது. ஆனால் நாங்கள் என்ன பண்ணோம், நானும் பாப்பா அம்மா நாங்கள் 3 பேர் மட்டும் வந்து ஸ்கூட்டியில் போனோம். ஸ்கூட்டியில் போகிறப்ப வந்துட்டு என் அண்ணன் வந்துட்டு ஒரு தேங்காய் வச்சுருந்தா, தேங்காய் பழமும். ஸோ அவன்கிட்டேருந்து அதை நான் சுட்டுட்டு எடுத்துகிட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் சொந்த காசில் எப்படி வந்து சூனியம் வைக்கிறதுனா இப்படி தான். அப்புறம் எனக்கு என் பாப்பாவுக்கு அம்மாவுக்கு 3 ஐஸ் வாங்க நாங்கள் போயிருந்தோம். பட் ஆனால் நாங்கள் வாங்கினது வந்துட்டு 10 ஐஸ் வாங்கிட்டு வந்தோம். ரொம்பவே கஷ்டமானது. பட் இருந்தாலும் சொந்தக்காரங்களுக்கு வாங்கி கொடுத்தாகணும்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அப்புறம் கொண்டு வந்த பால் எல்லாத்தையும் எடுத்து வந்துட்டு அம்மனுக்கும் சிவனுக்கும் வந்துட்டு அபிஷேகம் பண்ணாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு அந்த அம்மன் வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்னாங்க. பட் ஆனால் நான் வீடியோ எடுத்துட்டேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறமேட்கா என்ன பண்ணான்னா வந்துட்டு அங்கே போய் சாமி கொஞ்ச நேரம் வந்து சாமிக்கு வந்து ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தோம் எல்லோரும், அவ்வளோதான். அப்புறம் என்ன அப்படின்னா வந்துட்டு இந்த வருஷன்றதை விட இந்த அம்மன் கோவில் எங்களுக்கு கொஞ்சம் வந்துட்டு ரொம்பவே ஸ்பெஷல். அது ஏன்னா வந்துட்டு இந்த பால் குடம் எடுக்கிறது வந்துட்டு லாஸ்ட் இயர் நாங்கள் எடுத்திருந்தோம். அதுவும் நாங்கள் எடுக்கல, அதாவது அம்மாவுடைய தங்கச்சி பொண்ணு எனக்கு சித்தி பொண்ணு வந்துட்டு என்னுடைய சித்தி பொண்ணு வந்துட்டு பால் குடம் எடுத்திருந்தா. அது ரொம்ப குட்டியாக அவ இருக்கும்போது எடுத்தால் ரொம்பவே க்யூட்டாக இருப்பாள் அவ. ஸோ அந்த மெமரிஸ்லாம் இப்போ நான் மிஸ் பண்ணுறேன். இந்த விஷயம் நாங்கள் எடுக்கலை. பட் ஆனால் வந்துட்டு நெக்ஸ்ட் இயர் இதை விட பெட்டராக வந்து பண்ணலாம் சொல்லிட்டு இருக்கோம். பட் ட்ரை பண்ணலாம், நம்ம நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக பால் குடம் எடுக்கிறோம். ஸோ அந்த விளாக் வந்து நெக்ஸ்ட் இயர் அப்லோட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் என்னத்தை கவனிச்சிட்ருக்காங்க அப்படின்னா வந்துட்டு எங்கள் ஊருக்கு வந்த பூசாரி வந்துட்டு என்ன சொல்லியிருந்தாருன்னா, ரொம்பவே எங்கள் மக்களை பற்றி பாசிட்டிவாக சொல்லியிருந்தார். அப்படி என்ன பாசிட்டிவ் அப்படின்னா வந்துட்டு அதாவது நாங்கள் வச்சுருந்த வந்துட்டு இவ்வளோ பால் குடம் யாருமே வச்சில்லையாமா அப்படின்னு சொன்னார். அதை கேட்கும் போது ரொம்பவே வந்துட்டு பெருமையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இவ்வளோ கூட்டம் வந்துட்டு எங்கேருந்துமே வந்தது இல்லையாமா, அது ஒரு பால் குடம் எடுக்கிறதுக்கெலாம்.
அதெல்லாம் அவர் சொல்லும் போது ரொம்பவே வந்துட்டு இதுவாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த பால் குடத்தை எடுத்துகிட்டு வந்து உள்ளே வச்சு சென்டரில் வச்சு அதை வச்சு ஒரு கும்மி அடித்தாங்க. இதில் நான் பண்ண மிஸ்டேக் என்ன அப்படின்னா வந்துட்டு லாஸ்ட்டாக வந்துட்டு அந்த கோவில் எல்லாத்தையும் வந்துட்டு வீடியோ எடுத்திருக்கேன். பட் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. அப்புறம் பசிச்சுதுன்னு சொல்லிட்டு தேங்காய் சாப்பிட்டு அதுக்கப்புறம் பிரசாதம் கொடுத்தாங்க, அதையும் சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டு கில்லி படம் வந்துட்டு ரொம்பவே ட்ரெண்டிங்கில் போயிட்டுன்றதால வந்துட்டு டிவியில் போட்டிருந்தாங்க. அதை பார்த்துக்கிட்டே பிஸ்கெட் சாப்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் என் பாப்பா வந்துட்டு எனக்கு வந்துட்டு கோன் வச்சு விடுன்னா திருவிழான்னு அதையும் அவளுக்கு வச்சு விட்டாச்சு. அதுக்கப்புறம் அவளுக்கு வச்சு விட்டதுக்கப்புறம் ரொம்பவே வந்துட்டு அவள் ஹாப்பியாக இருந்தாள். அப்புறம் எங்கள் ஊரில் வந்துட்டு ஃப்ரைடே நடக்க வேண்டிய அந்த திருவிழா வந்துட்டு சாட்டர்டே வைக்கிறாங்க. பட் அதுக்கு ரெடி பண்ண அந்த கூழ் எல்லாமே வந்துட்டு நாங்கள் வந்துட்டு தேர்ஸ்டேவே ரெடி பண்ணி வச்சிட்டோம். பட் இதோடைய விளாக் வந்துட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் மறக்காமல்.